இப்ப பாக்குறப்ப உலகத்துல முதல் மொழி எதுன்ற ஒரு ஆய்வு நடந்துட்டு இருக்கு. அந்த மொழியில மொத்தம் 7 மொழி இருக்கு. அதுல மிக முக்கியமான மொழி வந்து தமிழ் மொழி தான். ஏன்னா தமிழ் மொழி வந்து கிட்டத்தட்ட 102 மொழிகள்ல அதோடைய கூறுகள் அடக்கி இருக்கு. அது இல்லாம இந்தோ யூரோப்பியன் சொல்லக்கூடிய 463 மொழியில தமிழ் தெளிவா இருக்கு. இந்த தமிழ் மொழி பாத்தீங்கன்னா இந்த மொழி அதோடைய பண்பாடு கிட்டத்தட்ட உலக நாடுகள் எல்லா பகுதியிலும் இருக்கு. அடுத்து இது பாத்தீங்கன்னா உலகத்துடைய மேற்கு பகுதி, யூரோப், கிரேக்கம், அரேபியா, ஈஜிப்து எல்லா பகுதியும் இந்த நம்முடைய கடற்கரையில், குறிப்பாக மேற்கு கடற்கரையில் தொடர்பு வச்சிருந்திருக்காங்க. இங்கிருந்து நிறைய பொருள் போயிருக்கு, அங்கிருந்து நிறைய மக்கள் வந்திருக்காங்க. அடுத்து கிழக்கு, குறிப்பா ஜப்பான், அமெரிக்கா வரைக்கும் கிழக்கு பகுதியில் இந்த நாகரிகம் இருந்திருக்கு. தமிழ் இலக்கியத்தில் சொல்லப்பட்ட அந்த நாவாய், தமிழுக்கு சொல்லப்பட்ட கடலோடிகள், அந்த பயணம் எல்லாம் இன்று நவீன ஆய்வில் மிக மிக தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமா நம்ம நினைப்போம் சேர சோழ பாண்டியர் தான் கடல்ல போனாங்கன்ட்டு. அடுத்து இங்க பாத்தீங்கன்னா இந்த பகுதி, இந்த தமிழகம்ன்றது 1956 தான் இந்த இன்னைக்கு பார்க்குற தமிழ்நாடு. அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க இந்திய கடல் பகுதி முழுக்க முழுக்க தமிழுடைய ஆளுமையில தான் இருந்தது. இந்த மக்கள் உலகத்துடைய எல்லா பகுதியும் இணைச்சிருக்காங்க. அடுத்து இது பாருங்க, ஸ்பைஸ் ரூட், மிளகு பாதை. இந்த பாதை முழுக்க முழுக்க இங்கதான் வந்து சேர்ந்திருக்கு. அடுத்து இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன் வந்து தமிழருக்கு வரலாறு இல்லைன்னு சொல்றோம்னா, கடல் கோள் வந்து வந்து இந்த இடத்தை அழிச்சிருக்கு. நீங்க பார்க்கக்கூடிய இந்த நீல கலர் முழுக்க முழுக்க கடலால பாதிக்கப்பட்ட பகுதி. மதுரை மானாமதுரை வரைக்கும் கடல் இருந்திருக்கு, அரியலூர் வரைக்கும் கடல் இருந்திருக்கு, சென்னை காஞ்சிபுரம் வரைக்கும் கடல் இருந்திருக்கு, கன்னியாகுமரி கடற்கரை வரைக்கும் கடல் இருந்திருக்கு. இதை வந்து ரொம்ப தெளிவா இப்ப வடமொழியில பாத்தீங்கன்னா பரசுராமர் கோடாலியை விட்டு எறியதான் கேரளமும் கன்னடமும் உருவாகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ் மொழியில் மட்டும்தான் அறிவியல் முறையில சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, முன்ன வையகம் போத்த வயங்குலை நீர் கையகல, இந்த நிலத்தை சுத்தி இருந்த நீர் விலகி அதுல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. என்ன அழகா ஒரு அறிவியல் மொழியில சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த நிலத்தை சுத்தி இருந்த நீர் விலகி அங்க உருவானவர்கள் தான் தமிழ் மக்கள், அவங்களுக்கு தொன்மை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இது பாருங்க, அரியலூர்ல 85 மீட்டர் உயரத்துல கடல் இருந்ததுக்குரிய தரவுகள் தெளிவா இருக்கு. இங்கெல்லாம் இந்த டைனோசருடைய படிவங்கள் நிறைய நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து இது சிதம்பரத்துல 13 கிலோமீட்டர் உள்ள வரைக்கும் கடலால பாதிக்கப்பட்ட பகுதி நிறைய இருக்கு. இது மாதிரி ஒரு 10-15 இடத்துல இருக்கு. அடுத்து இதுதான் இன்னைக்கு உலகத்துல தொல் பழங்கற்கால ஆய்வுல 17 லட்சம் வருஷம் முன்னாடி சென்னைக்கு பக்கத்துல 169 இடத்துல பழைய கால தொல் பழங்கற்கால மனிதர்கள் வாழ்ந்தாங்கன்றதுக்கு இன்னைக்கு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டு உலக வரைபடத்திலேயே பிக்ஸ் ஆயிருக்கு. தமிழ் வந்து 2000 வருஷம் 3000 வருஷம் கிடையாது. இந்த இடத்துல வாழ்ந்த இந்த தொல் பழங்கற்கால மக்களுடைய காலநிலை 17 லட்சம் வருஷம் இப்ப தீர்மானம் ஆயிருக்கு. இது கர்நாடகத்தை சேர்த்துதான். அடுத்து இதை பாருங்க, சென்னைக்கு சுத்தி எவ்வளவு இடத்துல பழங்கற்கால மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த இந்தியாவுடைய ஃபாதர் ஆஃப் இந்தியன் ப்ரீஹிஸ்டரி சொல்லக்கூடிய சர் ராபர்ட் ப்ரூஸ் வுட் உங்க கன்னட மண்ணில் நிறைய இடத்துல கைக்கோடாரிகளை எடுத்திருக்காரு. இன்னைக்கு சாந்தி பப்புன்ற ஒர்க் பண்ணி உலகின் மிக மிக மூத்த நாகரிகம் தமிழ் நாகரிகன்றதை இன்னைக்கு நிரூபிச்சிருக்காங்க. அடுத்து இது எல்லாருக்கும் தெரியும், பூம்புகார்ல கடல் மூழ்கி இருக்கு. ஆனா எவ்வளவு தூரம் மூழ்கி இருக்கு? இதுவரை சொல்லப்பட்டது 5 கிலோமீட்டர். எங்க ஆய்வுல 21 கிலோமீட்டர் வரைக்கும் 45 மீட்டர் ஆழம் வரைக்கும் 65 இடங்கள்ல இடிபாடுகள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது இல்லாம மகாபலிபுரத்திலேயே 16 கிலோமீட்டர் வரை கிடைச்சிருக்கு. அடுத்து இதுதான் இன்னைக்கு உலக மக்களை வியக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. பாண்டிச்சேரி கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க அரிக்கமேடு கடல்ல இருந்து கடலுக்குள்ள 16 கிலோமீட்டர் தூரத்துல 40 மீட்டர் ஆழத்துல 2 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த கடல் சுவர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த சுவர் வந்து கிட்டத்தட்ட எந்த வருஷம் முழுகுச்சுன்னு பாக்குறப்ப 16 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறப்ப குறைஞ்சது 10,000 20,000 வருஷம் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்தாலும் இதை சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய சிறுபாணாற்றுப்படையில பாடல் பதிவு பண்ணியிருக்கு. இப்ப எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஒண்ணு, 16 கிலோமீட்டர்ல மூழ்கி உள்ள இடம் நிச்சயமா 2000 வருஷத்துக்குள்ள இருக்க முடியாது. ஆனால் சங்க இலக்கியம் 2000 வருஷம் சொல்லக்கூடிய சங்க இலக்கியம் எப்படி ஒரு 10,000 20,000 வருஷம் முன்ன முழுகின ஒரு சுவரை பதிவு பண்ணிருக்கிறது தான் எல்லாருக்கும் வியப்பா இருக்கு. அடுத்து பாருங்க, சிறுபாணாற்றுப்படையில கடலுக்குள்ள ஒரு மதில் சுவர், அதுவும் கலங்கரை விளக்கமா இருந்திருக்கின்றத சிறுபாணாற்றுப்படை பாடல் பதிவு பண்ணியிருக்கு. அடுத்து இது வந்து பாண்டிச்சேரியில் மட்டும் இல்ல, இப்ப வந்து சென்னை விஜிபி கோல்டன் ஹவுஸ்க்கு ஏத்த மாதிரி ஈஞ்சம்பாக்கத்திலையும் கடலுக்குள்ள 15 கிலோமீட்டர் தூரத்துல 35 மீட்டர் ஆழத்துல இதே 1.25 கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு சுவர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சென்னை லைட் ஹவுஸுக்கு ஏத்த மாதிரியும் 15 கிலோமீட்டர் 30 மீட்டர் கிட்டத்தட்ட 5 சுவர், 5 மதில் சுவர் தமிழகத்துல இன்னைக்கு 15-16 கிலோமீட்டர் தூரத்துல தொடர்ந்து எங்களுடைய ஆய்வுகளால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எங்க கூட கிட்டத்தட்ட 40 டைவர்ஸ், நானே ஒரு அட்வான்ஸ் டிரைவர் தான், 40 டைவர்ஸ் கடல்ல முழுகி முழுகி இன்னைக்கு எடுக்கிறப்ப தமிழுடைய தொன்மை பார்க்கிறப்ப, பழைய வரலாறை பார்க்கிறப்ப, பழைய புவியியல் தெரிஞ்சால்தான் நம்முடைய வரலாறு தெரிஞ்சுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இப்ப ஏற்படுத்திருக்கு. அடுத்து பாருங்க, இதுல என்ன ஆச்சுன்னா கடல்ல மூழ்கி போன சுவர்கள், கடல்ல மூழ்கி போன தமிழர் கட்டடக்கலை எல்லாம் இன்று மீனவர்களுக்கு மீன் கிடைக்கக்கூடிய தளமா மாறி இருக்கு. இதுதான் ரொம்ப ஆச்சரியம். செத்தும் கொடுத்தான் சீதகாதியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த தமிழருடைய வரலாறு என்னைக்கோ அழிஞ்சு போனாலும் இந்திய மக்களுக்கு மீன் கிடைக்கிற இடமா மாறி இருக்கு. அடுத்து இது பாருங்க, பாண்டிச்சேரி அரிக்கமேடு ஒரு கடற்கரை முழுக்க முழுக்க ரோமர்களும் ஈஜிப்து மக்களும் கிரேக்கர்களும் வரக்கூடிய கடற்கரையாகவும், இன்னொரு கடற்கரை நரம்பை என்ற கடற்கரை சீனா மக்கள் வந்து போற கடற்கரையாகவும் இருக்கு. தமிழர்கள் அந்த காலத்திலே பிரித்தாளும் தன்மையை வைத்திருந்திருக்காங்க. ஒரு கடற்கரை முழுக்க முழுக்க மேலை நாடுகளுக்கும் இன்னொரு கடற்கரை முழுக்க முழுக்க கீழே நாடுகளுக்கும் இருக்கு. இது கிட்டத்தட்ட 17 இடத்துல இந்த மாதிரி இருக்கு. அடுத்து இது கன்னியாகுமரி கடல்ல குறிப்பா லெமூரியா, குமரிகண்டம், கடல் கொண்ட தென்னாடுன்னு சொன்னா எல்லாரும் சிரிப்பாங்க. தமிழர்களுக்கு ரொம்ப கற்பனை திறன் அதிகம், உண்மையிலே கடல்ல எதுவுமே கிடையாது, தமிழன் கட்டுமரத்தை தவிர வேற எதுக்கும் அவன் போனதே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு தொடர்ச்சியா 7 வருடம் என் உயிரை பணயம் செய்து வைத்த ஆய்வில் அடுத்து கன்னியாகுமரி கடலில் மட்டுமே 11,560 சதுர கிலோமீட்டர் நிலம் கடலுக்குள் மூழ்கியுள்ளதை கண்டுபிடித்திருக்கிறோம். 7 இடங்களில் இடிபாடுகள் இருக்கிறது. ஒரு மூழ்கி போன தீவே இருக்கிறது. அந்த தீவு பேர் தான் மரிக்கினா என்று சொல்லக்கூடிய தீவு. 22 கிலோமீட்டர் அகலமும் 44 கிலோமீட்டர் நீளம் கொண்ட தீவு பழைய காலத்தில் மேற்கையும் கிழக்கையும் இணைக்கக்கூடிய ஒரு துறைமுக தீவாக இருந்திருக்கிறது. இந்த தீவு வந்து இன்னைக்கு கன்னியாகுமரி மக்களுக்கு எங்க போனாலும் மீன் கிடைக்குது. உலகிலே ரெண்டாவது அதிகமா மீன் கிடைக்கிற இடமா இந்த இடம் இருக்கு. இது இல்லாம மடகாஸ்கர் வரைக்கும் நிறைய இடங்கள்ல மலைத்தொடர்கள் தீவுகளா மூழ்கி இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த பாறைக்கு பேர் ஆடு மேய்ச்சான் பாறை. கடலுக்குள்ள இருக்கிற ஒரு பாறைக்கு எப்படி ஆடு மேய்ச்சான் பாறை இருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் மூழ்கி போன நகரங்கள் அப்படியே இருக்கு. அதெல்லாம் காடுகளா இருக்கு, அதெல்லாம் மீன் வளம் நிறைந்த பகுதியா இருக்கு. அடுத்து இது பாருங்க, அது இல்லாம கடலுக்குள்ள மட்டும் மூழ்கி போன இடங்கள் இல்லாம கரைக்குள்ள மண்ணுக்கு கூட, மண்ணுக்கு கீழே 7 மீட்டர் ஆழத்துல இந்த முழு கோயில் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி 10 இடத்துல தமிழ்நாட்டுல கடற்கரை மண்ணுக்குள்ள மூழ்கி இருக்கிற கோயில்களை அப்படியே மண்ணுக்கு மட்டும் தோண்டி இந்த கோயிலை முழுமையா எடுத்திருக்கிறாங்க. அடுத்து லட்சத்தீவுல மட்டுமே கிட்டத்தட்ட 3500 சதுர கிலோமீட்டர் நிலம் தீவுகளா மூழ்கி இருக்கு. அதுல ஒரு தீவு பேர் ஏழி கல்பேணி. அடுத்து இதை பாருங்க, மூழ்கி போன மரங்கள் எப்படி தீவுல இருக்கு பாருங்க. கடலுக்குள்ள இந்த மாதிரி நிறைய இடிபாடுகள் நம்ம கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அடுத்து இது பாருங்க, மாலத்தீவுல 1190 தீவுல 190 தீவுல தான் மக்கள் வாழ்றாங்க. மீதி எல்லாம் மூழ்கி போன இடங்களா இருக்கு. இங்கெல்லாம் ஒரு காலத்துல மக்கள் வாழ்ந்தாங்கிறதுக்கு ஆதாரம் என்னன்னா, அடுத்து இதுதான் ரொம்ப இன்னைக்கு உலக கடல்சார் ஆய்வாளர்களை வியக்கத்தக்க விஷயம் என்னன்னா, இன்னைக்கு சேட்டலைட் மேப்பிங்ல இந்தியன் ஓஷன்ல 20,000 தீவு இருக்கு. அதுல 9,000 தீவு தண்ணிக்குள்ள இருக்கு. ஆனா அந்த 20,000 தீவு இருந்ததை 1000 வருஷம் முன்னாடி சோழர்கள் செப்பேடுகள் பதிவு பண்ணியிருக்கு. இது எல்லாருக்குமே ஆச்சரியப்படுறாங்க. சோழர்கள் எந்த அளவுக்கு கடல் ஒரு சார் மேலாண்மை கொண்டவர்களா இருப்பாங்கன்னா, முன்னீர் பழந்தீவு 12,000 பதிவு பண்ணியிருக்காங்க. 12,000னா 12,000 கிடையாது, 20,000. 12,000, 20,000 தீவு. எப்படி இன்னைக்கு இவ்வளவு சேட்டலைட் டெக்னாலஜில இவ்வளவு அக்யூரேட்டா ஒரு 20,000 தீவு இருக்கு கண்டுபிடிச்சிருக்காங்களோ, அதை வந்து 1000 வருடங்களுக்கு முன்பாகவே சோழருடைய செப்பேடுகள் பதிவு செய்திருக்கணும். அடுத்து இது பாருங்க, இந்த இடத்துக்கு போய் இடிந்தகரை. தமிழருடைய அந்த மொழியுடைய தன்மை என்னன்னா, அந்த இடத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு பேர் வைப்பது. குள்ளமா இருந்தானா குட்டையூர், மேலா உயரமா இருந்தானா நெட்டூர், அந்த மாதிரி அந்த வாழ்வியல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி பேர் வைக்கிறது. இது இடிந்தகரை. இதுக்கு பக்கத்துல தான் கூழாங்குளம் இருக்குது. 72 முறை கடலால பாதிக்கப்பட்ட இடம். அடுத்து இது பாருங்க, கன்னியாகுமரி பக்கத்துல பெருமணந்த ஊர்ல 10 அடிக்கு கீழே இந்த அம்மிக்கல், இந்த அம்மிக்கல்லை எங்களாலே தூக்க முடியல. அப்போ ஒரு 500 வருஷம் 1000 வருஷம் முன்னாடி பெண்கள் எந்த அளவுக்கு வலிமையா இருந்திருப்பாங்கன்றதுக்கு இந்த அம்மிக்கல் ஒரு உதாரணமா இருக்கு. அதே சமயத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில எங்க தோணினாலும் பழைய பொருள் கிடைக்குது. அந்த மலை சரிவுல இது கிட்டத்தட்ட 5000 வருஷம் பழமையான நன்னன் சொல்லக்கூடிய ஒரு குடுவை கோயம்புத்தூர்ல காளாம்பாளையத்துல கிடைச்சது. இது கிடைச்சிக்கிட்டே இருக்கு. தமிழர் வரலாறு நீங்க இது வரைக்கும் கேள்விப்பட்ட வரலாறு 10% கூட கிடையாது. உண்மையான வரலாறு இனிமேதான் இந்த மாதிரி இளைஞர்கள் வேலை செஞ்சாதான் கிடைக்கும் நமக்கு.